நம்ம இலக்கியா வந்துட்டு இவங்க 2 பேருக்கும் பம்பர் ஆஃபர வந்து குடுக்குறாங்க. அதுலயும் முக்கியமா இந்த சிந்தாமணிக்கு. இங்க பாருங்க அத்த, நீங்க உண்மைய மட்டும் சொல்லிட்டீங்க அப்படின்னா, அதுக்கப்புறம் உங்க 2 பேரையுமே விட்டுர்றோம். இல்ல அப்படின்னா கண்டிப்பா வந்து பார்த்தீங்கன்னா வேலைக்கே ஆகாது. நீங்க வசமா மாட்டிக்கிட்டு தவிக்க வேண்டியது தான் அப்படின்ற மாரி வந்து சொல்லியிருந்தாங்க. அதாவது இந்த சிந்தாமணிக்கு என்ன ஒரு பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தன் புருஷன் இப்போ உயிருக்கு போராடுற நிலைமையில, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து நார்மலா நடமாடிட்டு, வாய் பேசிட்டு அப்படி வந்து பார்த்தீங்கன்னா இருந்திருந்தா பிரச்சனை கிடையாது. அப்படி இருந்திருந்தா இந்த அஞ்சலியும் சிந்தாமணியும் இந்த வீட்ல இருந்திருப்பாங்களா அப்படின்னு கேட்டா, கண்டிப்பா வந்து பார்த்தீங்கன்னா கிடையவே கிடையாது. ஆனா அவர் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு மூலையில முடக்கி வீல் சேர்ல உட்கார வச்சு பேச முடியாத ஆக்கி வச்சிருக்கான் இல்லையா? இது எல்லாமே அஞ்சலி தான் சொல்லிட்டு வந்து நல்லாவே தெரியும். ஆரம்பத்துல இந்த அஞ்சலிய விட்டுட்டு போனது எவ்வளோ பெரிய தப்பா போச்சு இப்போ அப்படின்னு சொல்லிட்டு இப்போ தெரிஞ்சுக்கிட்டாங்க. அதே மாதிரி நம்ம இலக்கியா இப்போ பயங்கர கோவத்தோட போலீஸ் எல்லாமே வர சொல்லிடுறாங்க. போலீஸ வர சொல்றது மட்டும் இல்லாம, நீங்க 2 பேரும் உண்மைய ஒத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு தண்டனை குறைவா இருக்கும். ஏன் நானே போலீஸ் கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா பேசி இந்த விஷயத்த பத்தி வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து கன்சிடர் பண்ண சொல்றேன். அதாவது இங்க வந்து பார்த்தீங்கன்னா உங்கள ரிலீஸ் பண்ண சொல்றேன் அப்படி இப்படின்ற மாரி வந்து சொல்லியிருக்காங்க. ஒரு பக்கம் இந்த சிந்தாமணி இருந்துட்டு எல்லா உண்மையுமே சொன்னா நம்ம இலக்கியாவ வந்து விட்டுருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைச்சிட்டு இருந்தாங்க. நம்ம இலக்கியா வந்து பார்த்தீங்கன்னா என்ன நினைச்சாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏதோ எதார்ச்சியா தான் அவங்க மாமாவுக்கு இப்படி நடந்திருக்கு. ஆனா இவங்க 2 பேரும் சேர்ந்து ஏதோ மறைக்கிறாங்க அப்படின்ற ஒரு விஷயத்த தான் நினைச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஆனா இந்த அஞ்சலி தான் கீழ தள்ளி கொல்ல பார்த்ததே அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிஞ்சதுக்கு அப்புறமா நம்ம இலக்கியா இருந்துட்டு சும்மா விடுற மாதிரி கிடையாது. இப்போ போலீஸ வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சலிய கைது பண்ணி இங்க இருந்து கூட்டிட்டு போக சொல்லிடுறாங்க. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழ இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம இலக்கியா இருந்துட்டு இப்படி சொன்னதுக்கு அப்புறமா இந்த சிந்தாமணி இருந்துட்டு அஞ்சலி நான் எல்லா உண்மையுமே சொல்லிடுறேன். கண்டிப்பா இலக்கியா வந்து பார்த்தீங்கன்னா நம்மள காப்பாத்துவா அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் எல்லா உண்மையுமே சொன்னதும் நம்ம இலக்கியாவுக்கு பயங்கர அதிர்ச்சியாக ஆரம்பிச்சிருச்சு. நான் என்னமோ ஏதோன்னு சொல்லிட்டு வந்து நினைச்சேன். ஆனா இவ்வளோ வன்மத்தோட இவ்வளோ கோவத்தோட நீங்க வந்து பார்த்தீங்கன்னா மாமாவை, அதாவது அஞ்சலி மாமாவை கீழே தள்ளி கொல்ல பார்த்திருப்பா. அதாவது கீழே தள்ளுற ஒரு மோட்டிவ் வந்தது காரணமே வந்து பார்த்தீங்கன்னா கொல்லணும் அப்படின்ற ஒரு எண்ணம் வந்ததுனால தான். அப்போ எப்படி வந்து பார்த்தீங்கன்னா இவளை இப்படி விட சொல்றீங்க அப்படின்ற மாதிரி சொல்லி அரெஸ்ட் பண்ணி, அதாவது போலீஸ் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஜீப்ல ஏத்திடுறாங்க. ஒரு பக்கம் சிந்தாமணி இருந்துட்டு பயங்கரமா கதறிக்கிட்டு இருக்கா. சிந்தாமணி இருந்துட்டு இலக்கியா நீ வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு சத்தியம் பண்ணி கொடுத்தல, இந்த மாதிரி தான் உங்க 2 பேரையும் விட்டுறேன், உண்மையை மட்டும் சொல்லுங்க அப்படின்ற மாதிரி சொல்லி உண்மையை சொன்னதுக்கு அப்புறமா இப்படி முடிவு எடுத்துட்டே இது நியாயமா அப்படின்ற மாதிரி கேட்கும்போது, நியாயத்தையும் அநியாயத்தையும் பார்த்து நான் வந்து இப்போ என்ன செயல்படுறதுக்கு நீங்க என்ன நல்லவங்களா? நீங்க 2 பேரும் கெட்டவங்க தானே. ஒழுங்கு மரியாதையா வீட்டுல அமைதியா என் மாமனை பார்த்துட்டு இருக்கிறதுனா இருங்க, இல்லைன்னா உங்க மேலேயும் கேஸ் கொடுத்து உங்களையும் வந்து இப்போ என்ன ஜெயிலுக்கு தள்ளுறது கூட நான் தயாரா இருக்கேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இலக்கியா வந்துட்டு பயங்கர கோவத்தோட சொல்லிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் சிந்தாமணி வந்துட்டு ஜீப் பின்னாடியே குடு குடு குடுன்னு ஓடிட்டு இருக்காங்க. என் பொண்ணு, ஐயோ என் பொண்ணு அப்படின்னு சொல்லிட்டு வந்து கதறிட்டு அவெல்லாம் போயிட்டு ஜெயிலில் களி தின்னாலும் சரி, இல்ல கம்பி என்னாலும் சரி, ஜெயிலில் வந்து இப்போ என்ன அடி வந்து அதாவது நிறைய தண்டனை கிடைச்சாலும் சரி, கண்டிப்பா திருந்த மாட்டான்னு சொல்லிட்டு வந்து நினைக்கிறவங்க இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.